கொஞ்சம் நேச்சுரலா இருக்கட்டும். அப்பா நேத்து எப்போ வந்தாரு?
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா தானே வந்தீங்க?
ஆ, அதை நான் மறந்து போயிட்டேன். பிடிச்சிருந்தா திரும்பி பாப்பா.
டேய், இந்த ஊருக்கு ஒரு லைன்மேன் போதாதா? ஆ போதும் போதும், இடத்த காலி பண்ணு போ. அதான் நான் ஒருத்தங்க இருக்கேன்ல.
தென்னை மரத்தின் நாறு போல கடினமான இதயம், தேங்காய் தொட்டியில் மோதிரம் செஞ்சுட்டு தங்கன்னு சொல்ற திருடன்.
தம்பி, இது எப்படி வேலை செய்யும்? ஓ, சீனா.
கண்ணில பார்த்துட்டு பொய்யெல்லாம் சொல்லிட்டு எங்கேயோ போகிற மனிதன், விழுந்த நேரத்தில் சுத்தியும் பார்த்துட்டு சிரிப்பி காட்டுற கிறுக்கன்.
மூணு மணிக்கு தான் மீட்டிங் வச்சிருக்கோம்.
ஆ, பீனா சொல்லிருந்தாங்க என்கிட்ட.
ஐயோ கடவுளே,
ஏதோ ஒரு பொண்ணு கத்துற மாதிரி கேட்டுச்சுல.
என்னாச்சு? அவன் உன்னை புடிச்சிட்டானா?
பொண்ணுங்க மேலே கை வைக்கிறியா?
நான் என்ன பண்ணேன்?
பாம்பு.
பாம்பா?
பாம்பா அங்க.
அங்க பாருங்க,
சீக்கிரம் வாங்க. எங்க
பாம்பு அங்க?
இங்கயா?
பாம்பு இருக்கா? எவ்வளவு பெருசு பாரு.
அங்க பாருங்கப்பா.
பாம்பு பார்க்க பெருசா இருக்குலடி.
என்னையே கிணத்த தள்ளி விடுறியா?
எப்படி பிடிக்க போறீங்கன்னு தெரியலையே.
பாம்பு பிடிக்க ஆள் வர்றாங்க.
ஏதாவது பண்ணுங்கப்பா.
பெரிய பாம்பு.
இந்த மாதிரி பல பாம்பை
எப்படி அங்க போச்சு?
தங்கப்பண்ண, என்னாச்சு?
பெனி, நம்ம பையில என்ன கிணத்துல பாம்பு விழுந்துருச்சு. பாஸ்கர் அதை பிடிக்க போறான்.
ஐயோ,
அதுவும் பெரிய பாம்பு, நல்ல பாம்புப்பா.
ஏன்னா பாம்பு சுடிதார் போட்ட படுத்திருக்கு.
போ போ என்னன்னு தெரியல, பாஸ்கர் தான் சொன்னான்.
பெரிய பாம்பா இருக்கும் போலயே.
பெருசுதான்.
பெருசுதான், நல்ல பாம்பு வேற.
ஏப்பா, இது ராஜநாகங்கிறது உண்மையா?
டேய், பார்த்தாலே தெரியாதா? சின்ன வயசுல இருந்து எத்தனை வாட்டி இதை பிடிச்சிருப்பேன் நானு.
ஓ, அப்பா அவனுக்கு தெரியும்.
பார்த்தல அவன் எப்படி முறைக்கிறான்னு.
அது ஆம்பளைன்னு எப்படி சொல்ற?
டேய், அவன் படம் எடுத்து நிற்கும் போது அவன் மார்க் பார்த்தல பாரு.
அதுல பின்னாடி எழுத்துலாம் இருக்கு, அது நாகப்பாம்பு தானே?
டேய், இவங்க எல்லாம் ஒரே ஃபேமிலி தான். பின்னாடி லோகோல வித்தியாசம் இருக்கும். சச்சினும் மெஸ்ஸியும் பத்து தான், ஆனா விளையாடுறது வேற விளையாட்டுல. ஆ, அன்பார்ந்த மக்களே, பயம் இருந்தா நவுந்து நின்றுக்கோங்க சரியா? எஸ்பெஷலி பிரெக்னன்ட் இல்ல இல்ல, அவ்வளவு தூரம் போனா நான் இங்க இருக்கேன்ல.
தள்ளுங்க. இதெல்லாம் உனக்கு எங்க இருந்து கிடைச்சிச்சு?
போன வாட்டி இந்த ஃபயர் ஃபோர்ஸ் ஆளுங்க வந்தாங்கல்ல, அவங்க விட்டுட்டு இல்ல கொடுத்துட்டு போனாங்க எனக்கு.
இதை போட்டா நீச்சல் அடிக்க முடியுமா?
அந்த இழவெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த ஊர்க்காரங்களை இப்போ காப்பாற்ற நான் தானே இருக்கீங்க. சும்மா தொன் தொன்னு பேசி.
பாஸ்கர் குதிச்சிடாத.
ஆ ஆ
பாஸ்கர் நாங்க தான் கயிறோட வரோம்.
ஒரு நிமிஷம்.
ஆ வா வா வா,
சீக்கிரம் போங்க போங்க போங்க. டேய் குதிச்சிடாத.
ஏ இல்லை இல்லை மச்சாங்க பாரு, நிற்கிறான்னு பாரு.
தள்ளு தள்ளி நில்லு.
தள்ளுங்க தள்ளுங்க
தள்ளி நில்லுப்பா.
என்னை பார்த்து பயந்துட்டான்டா.
ஆ பாம்பு பிடிக்க போறாங்க, எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க.
யார் வேணா கை தட்டுங்க, ஆனா தங்கா நீ வேணாம்.
பாஸ்கர் நீ ஒண்ணும் பயப்படாத. நீ அதை புடிச்ச உடனே நான் கப்புன்னு புடிச்சு மேல தூக்கிடுறேன்.
டேய் எனக்கே அந்த பயம்தான். நான் புடிச்ச அடுத்த செகண்ட் உனக்கு சிக்னல் தரேன்.
ஆ ஆ, ஆ.
ஒருவேளை பாம்பு பிடிக்கலனா நீ எப்படி சிக்னல் கொடுப்ப?
அது பாம்பு கொடுக்கும். பாஸ்கரே கொத்திர போகுது.
ஏய் பென்னி, இந்த நேரத்துல போய் அவனை பயமுறுத்திக்கிட்டு இருக்க, இப்படி பேசாத.
பயமா பாஸ்கர்க்கா? நீ குதி பாஸ்கரே.
நீ குதி பாஸ்கர், நான் புடிச்சுக்கிறேன்.
ஜார்ஜியா வராரு.
ஏய் குதிக்காதடா.
தண்ணி பாம்பு.
இல்ல பாஸ்கர் சொன்னா இது ராஜநாகன்னு.
ஆ? இவனா?
இல்ல டேய் நான் எப்படா சொன்னேன்? டேய்
சொல்லலையா? சொன்ன, நீ தான் சொன்ன.
கஷ்டம்தான்.
டேய் பென்னி, டேய் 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 லூசு, காப்பாத்து. பார்த்தல சேம் பிளட்டடா.
எவ்வளவு நிறைய அடிப்பீங்க?
இன்னைக்கு உயிரோட விடக்கூடாது.
பரமசிவன் கிணறும் பாவம் பாம்பும் பாஸ்கரோட கயிறும். டேட்டாஸ் இல்லாதனால நான் இந்த லைவ் நன்றி, வணக்கம்.
எனக்கு இந்த மந்த் தேவையானது ஆயிடுச்சு.
டேய் பிரிட்டோ, நாளைக்கு ஃப்ரீயா இருக்கியா?
நாளைக்கு ஃப்ரீ தான், ஆனா வேலைக்கு வர மாட்டேன்.
வந்துட்டாரா?
நம்ம பயிலியனா கிணத்துல பாம்பு விழுந்துச்சுல, அப்ப எல்லாரும் என்ன பண்ணாங்க, இந்த ஃபயர் ஃபோர்ஸுக்கு கால் பண்ண போனாங்க. இந்த பாஸ்கர் இங்க இருக்கும்போது எதுக்குடா ஃபயர் ஃபோர்ஸ்? உன் வாயில என்ன பழமா? ஏதாச்சும் வாயை திறந்து சொல்றா.
எனக்கு எல்லாம் தெரியும். என்னோட பாஸ்கர் அண்ணா, உங்களுக்கு வெக்கமே இல்லையா? ஹம், எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பகிலி அண்ணாவோட கிணறும் பாஸ்கர் அண்ணாவோட கயிறும் இதெல்லாம் வாட்ஸ்அப்ல மீம் ஆயிடுச்சு.
எது மீமா?
ஆ தோ பாருங்க.
காட்டு. சரி, நாசமா போச்சு எல்லா இழவும் எனக்கு. நானும் அந்த பாம்பும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்தோம்டா. அதுக்குள்ள அப்பா கெடுத்துட்டாரு. நீயாச்சும் யாருக்கிட்டையும் சொல்லாதடா.
இல்லைன்னா கூட யாருக்கும் தெரியாது. அப்பா மட்டும் வரலன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கெல்லாம் அப்படியே அசிங்கமாயிருக்கும் பார்த்துக்கோங்க. பாம்பு கிட்ட விளையாடுறதுக்கு வரியா?
திமிர பத்தி எதுக்கு மக்கள் பண்ற என்ன? வாழ்க்கை பூரா என் கிளீனர் தான்டா நீ.
ஏ பிஜு, அங்க மேல இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி கீழே போடு.
இந்தாங்க.
ஆ
ம், ராஜனாக வந்துகிட்டு இருக்கு.
நீங்களா எதுவும் பேசாதீங்க.
நான் என்ன சொல்றது, ஊரே தான் பேசுத.
ஏன் மாமா வந்துட்டான்.
ம்.
அங்கிள்.
ஆ, நீ எப்போ வந்த?
கொஞ்ச நேரம் ஆச்சு.
ஓ, பிஜு வந்திருக்காரா?
வீட்ல தேங்காய் இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு பிஜுவை கூட்டு வந்திருக்கோம். அது இல்லாம இதெல்லாம் என் வீட்டுக்கு ஒண்ணு எடுத்துட்டு போறதுக்காக இல்ல.
எப்பா சாமி, நான் எதுவும் சொல்லல, நீ என்ன வேணா பண்ணிக்கோ.
ம்.
நாலு தேங்காய் மரம் இருக்கிறதுனால இடையில நீ வர, அப்படிதானே?
ஆ?
காயலாங்கடை மச்சான் வரல?
ம். இல்ல.
நல்ல வேலை, இல்லைன்னா அவன் மரத்தையே வெட்டியிருப்பான். டேய், ஒரு மூணு நாள் நல்ல தேங்காய் பார்த்து வண்டியில ஏத்துறா.
ஆ. ம்.
ம்.
அந்த இளநீர் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடாத.
Yes madam.
இனி குடிக்க தண்ணி எடுக்கணும்னா சர்ச்சு கிணறுக்கு தான் போகணும்.
ஆமா ஆமா.
நம்ம பயிலியனா கிணறு வத்திருச்சு.
டேய், வாழைக்காய் குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிட்டு போ.
ம் இல்லை வேணாம் வேணாம், நேற்று வீட்டில் வச்ச கோழி மிச்சம் இருக்கும், நான் அதை வச்சு சாப்பிட்டுக்கிறேன். டேய் பிஜு,
ம்
ம்.
அப்பா எப்படி இருக்காரு?
ஆ, ஏதோ போகுது.
ஆ ஆ இப்போ தான் ஞாபகம் வருது.
ம்
இடையில இடையில அவரை அடிச்சு பாருங்க, உசுறு இருக்கான்னு பார்க்கணும்ல.
ஒன்று.
ஆமாம், அப்பா ஏதாச்சும் பாம்பை பற்றி பேசினாரா?
ஆ
ஓ அப்படின்னா ஓகே. தண்ணியை தூக்கி கையெல்லாம் வலிக்குது.
ம். டேய், எழுபது வயசான உங்க அப்பா மூணு கட்டு விறகு எடுத்து போட்டிருக்காரு.
ஆ ம்
டேய், அவங்க அந்த துப்பாக்கியெல்லாம் கொடுக்குற மாதிரி இல்ல.
ம்
நேத்து வந்ததுலேருந்து சுத்தமா பேசவே இல்ல.
ம் இல்லைனாலும் எதுக்கு தான் அப்பாக்கு இது? சும்மா பாலிஷ் தானே போட்டு வைக்கிறாரு, அங்கேயே இருக்கட்டும்.
ஆமாடா, நீ அப்படிதான் சொல்லுவ. அவர் என்ன பார்த்ததை விட துப்பாக்கி தான் அதிகமா பார்த்துட்டு இருப்பாரு. சங்கடம் இருக்கும்.
நான் போகிறேன்.
ம்
பாம்பை பற்றி அம்மா கிட்ட சொல்லாமல் இருக்க முடியாது இவரால். ஏய், எத்தனை தேங்காய்
அம்மா.
ம்
எடுத்த?
ம் கேட்டிங்களா?
நாலு தேங்காய்.
சிக்கன் குழம்பு இருக்காம்.
நல்லா இருக்குதா எல்லாம் பாத்தியா?
ம்
எல்லாம் நல்லா தான் இருக்கு.
கருணக்கிழங்கு கட் பண்ணும்போது கை அரிச்சிச்சுன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரீனா கால் பண்ணா.
ம் உன் அண்ணன் தானே?
ம் ம், நீ ஒழுங்கா சாப்பிடு.
ம்.
அடே போவாதடா, நில்லு. எத்தனை இருக்குது?
ஒரு கிலோ இருக்குண்ணா.
ஆ, ஒரு கிலோ இருக்கும். ஆனால் ஆற்றுக்குள்ள குடுறாத. இந்த குச்சியை எடுத்துட்டா அறநூறு கிராம் தான்டா இருக்கும். சரி, இந்தா இதை வச்சுக்க. பசங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கி கொடு. கொட்டல திராட்சையாக வாங்கி கொடுறா.
இருபது ரூபா தான் இருக்கு.
நீ இப்பயும் இந்த மூங்கில நூல் சுற்றி நான் நடக்கிற? ஏன் அந்த மிஷின் தூண்டில் வாங்குடா, நான் அதான் யூஸ் பண்ணுறேன். சரி, அதான் நல்ல மீன் மாட்டினா கூப்பிடு. ம், கொஞ்சம் அப்டேட் ஆகுங்கடா டேய்.
நான் நிறைய தடவை சொல்லிட்டேன், இந்த மாதிரி மிருகங்கள் எல்லாம் புடிச்சு சமைக்க கொண்டு வராதன்னு. ஏழு மணிக்கு உள்ள வந்த கடவுளே.
அம்மா கொஞ்சம் சாப்பிட்டா போதும்ல, இவ்ளோ சாப்பிட்டு இப்படி இருந்தா? இருடா.
அப்புறம் உப்பு பார்க்க வேணாமா? சமைச்சா மட்டும் போதுமா?
யாராவது உப்பு டேஸ்ட் பண்ண இவ்ளோ சாப்பிடுவாங்களா?
அடியே, உன் வயிறு உங்க அப்பா வயிறு மாதிரி இருக்கலாம், ஆனா என் வயிறு செட் ஆகணும்ல. காலையிலே கிளம்பி போயிருச்சு.
வேற போஸ்ட் குடுறா.
இன்னைக்கு என்னத்தை புடிச்சிட்டு வருவாரோ தெரியல. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? முதல்ல போய் அதை கழட்டி வை. வெள்ளை சட்டை வேற.
ஆ.
ஏய், போனை கீழே வை. ரிசல்ட் பாக்குறேன்னு தானே சொன்னேன், ரீல் பாக்குறேன்னு ஒன்னும் சொல்லலையே.
அம்மா இன்னும் அரை மணி நேரம் கூட தான் இருக்கு ரிசல்ட் வர்றதுக்கு. நான் டென்ஷன்ல இருக்கேன், நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிக்கிறேன்.
எக்ஸாம் டைம்ல ரிலாக்ஸா இருந்துட்டு இப்போ டென்ஷனா இருக்கியா?
டேய், அந்த தேங்காய் எடுத்து வை.
ஆ.
இங்க.
நல்ல வேலை மீனா.
ரீனா, கழுவும் போது உப்பு மஞ்சள் போட்டு கழுவு, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
ம்.
சரியான துடிப்பெடுத்த மீன்.
அப்பா, இது நீங்க பிடிச்ச மீனா?
அதை பத்தி பேசாம இருக்கிறது தான் நல்லது. நம்ம லிசியோட கடையை ரெடி பண்ண வந்த பெங்காலி பசங்க இருக்காங்கல்ல, அவனுங்க காலங்காத்தாலே போய் உக்காந்துட்டானுங்க.
ம்.
நான் போய் பார்க்கும்போது ஒரு மீன் கூட பிடிக்காம மேலே இப்படியே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கானுங்க. அவனுங்களுக்கு எப்படி தெரியும் நம்ம ஊர்ல எப்படி மீன் பிடிக்கணும்னு?
ம்.
அதுக்கப்புறம் பிடிச்சதுக்கப்புறம் ரெண்டு கொடுத்து விட்டேன். அட நிஜமாடி.
இங்க பாருங்க, லில்லிமாவையும் அப்பாவையும் நேரடியா போய் கூப்பிடுங்க, இல்லைன்னா பிரச்சனை ஆயிடும். புரிஞ்சுதா?
ஓ, ஆனா காலையில ஒரு சவாரி இருக்கே. ஒன்று பண்ணு, காலையில பதினோரு மணிக்கெல்லாம் நீ வீட்டுக்கு போயிடு. அதான் தங்கனோட ஆட்டோ இருக்குல்ல, பைசா நான் தரேன், கூப்பிட்டு போ.
என்ன குடுக்க போறீங்களா?
உங்ககிட்ட பைசா இருக்கும்ல. சரி சரி நவரு, எனக்கு வேலை இருக்கு வேலை இருக்கு.
ம்.
வா, பசிக்குது, கிழங்க வச்சியா?
அலினா, கிழங்க உங்க பொண்ணு கொண்டு வருவா. டைம் ஆயிடுச்சே, வெப்சைட் ஓபன் ஆயிடுச்சா?
இல்லக்கா, டவுன் தான்.
இ சேவை மையம் போகாம இருக்கிறது நல்லது, சும்மா சுத்திட்டே இருக்கும். வந்தா சொல்லு.
பாஸ்கர் அண்ணாவோட வண்டி பெரிய புள்ளிங்கன்னு ஊர்க்காரங்க சொல்றது சும்மா இல்ல. சொந்த பசங்க கிட்ட கூட நீங்க ஆ ஓட்டணும்.
வண்டி ஓட்டணுமா வேணாமா? அப்போ மூடின்னு வண்டியில் இரு.
ஓ.
என்னால் வேலை செய்ய முடியாது, இல்லைன்னா உன்னை என்னைக்கோ தூக்கி போட்டிருப்பேன்.